ஆ கண்டிப்பாக இது வந்து ஒரு நல்ல கேள்வி. இது இல்லறத்தில் இருந்து கொண்டு ஆன்மீகத்தை அடைய முடியுமா, இறைநிலை அடைய முடியுமா அப்படின்ற கேள்வி. இந்த கேள்வி வந்து பல பல சாமியார்கள் பதில் சொல்லியிருந்தாலும், பல அறிஞர்கள் சொல்லியிருந்தாலும், என்னுடைய அனுபவத்திலிருந்து தான் நான் இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் ஏன்னா நான் ஒரு குடும்பஸ்தன் தான். நான் வந்து பிரம்மச்சரியத்தை மேற்கொண்டு பிரம்மச்சாரியாக இருந்து கொண்டு கல்யாணம் ஆகாமல் இருந்து கொண்டு இந்த ஆன்மீகத்தை நான் வரல. நான் ஐயாவும் ஒரு என்னுடைய குருநாதரும் ஒரு ஒரு பழுத்த ஒரு குடும்பஸ்தன். அவர் அவருக்கு மனைவி, மகள், பேரன், பேத்தி என்று கூட்டமாகவே வாழ்வார் அவர். ஆனால் கூட்டமாக வாழ்ந்தாலும் தனித்த நிலையோடு வாழ்வார். அதே அவர் எப்படி வாழ்ந்தாருங்கிறத நாங்கள் உள்வாங்கி கொண்டு தான் நாங்களும் இப்போ அந்த அந்த முறைப்படி நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆன்மீகத்தை வந்து நீங்கள் வந்துட்டு பிறவியிலேயே வந்து ஞானத்தோடு பிறப்பார்கள் சில மகான்கள். நீங்கள் பார்த்துருப்பீங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட சொன்னார், ரமணர் போன்றவர்கள், ராமகிருஷ்ணர் போன்றவர்கள். இதற்கு முன்னால் இருந்த பல மகான்கள் வந்து பிறவியிலேயே வந்தவர்கள் தான். அது வந்து ஞான சம்பந்தராக இருக்கட்டும், அப்பராக இருக்கட்டும், அதுக்கப்புறம் திருநாவுக்கரசர் இவர் வந்துட்டு மாணிக்கவாசகராக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து பிறவி ஞானிகள் இவங்கெல்லாம் வந்து. அதனால் அவங்களோட நாம் வந்து கம்பேர் பண்ணக்கூடாது எதுலேயுமே வந்துட்டு. அவர்கள் நிலை வேறு. ஆனால் ஆன்மீகத்துக்குள்ளே வரணும் அப்படின்னு சொல்லி விருப்பப்பட்டு பல ம மனிதர்கள் வந்து ஆசைப்பட்டு துறவரம் போயிடுறாங்க. ஆனால் அவங்கெல்லாம் இறைநிலை அடைகிறாங்களா அப்படின்னா அதுக்கு வந்து வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி தான் அதில். ஏன்னா மனம் வந்து நிற்காது, மனம் வந்து அலை பாஞ்சிக்கிட்டே இருக்கும். ஒருவேளை நம்ம கல்யாணம் பண்ணியிருக்கலாமோ அப்படின்ற அந்த கேள்வி அவங்களுக்குள்ள வந்துருச்சுனால முடிஞ்சு போச்சு கதை, அவங்க கதை. ஏன்னா அந்த ஒரு சின்ன ஒரு பொறி தான், அந்த சின்ன பொறி வந்து அவங்கள வந்து உயர்ந்த நிலையை அடையவே விடாமல் பண்ணி விட்டுரும் இந்த பிரம்மச்சரிய வாழ்க்கை அது. அதனால் வந்துட்டு அதில் வந்து ரொம்ப ரொம்ப கொஞ்சம் அந்த பாதை வந்து கொஞ்சம் கடினமான பாதை தான். அதாவது எதுனா துறவற பாதைன்றது ரொம்ப கடினமான பாதை. ஆனால் இந்த குடும்ப பாதை அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியான பாதை தான் அது. இதில் குடும்பத்தை இதில் வந்து இறைவனை நிச்சயமாக அடைய முடியும். இறைவனை அடையிறதுக்கு இதில் எந்த தடையுமே கிடையாது. இதில் என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா கணவன் மனைவி ஒத்து போகணும். கணவன் கணவனுடைய விருப்பத்தை நிறைவேற்றுகிற மனைவியாக இருக்க வேண்டும். அதே மாதிரி மனைவியோட விருப்பத்தை கணவன் நிறைவேற்றணும். அவங்களுக்கு அந்த ஆன்மீக தேடல் இருந்தால் சரி பரவாயில்ல அப்படின்னு விடணும். அதே மாதிரி கணவனுக்கு ஆன்மீக தேடல் இருக்குது, அவருக்கு இதில் வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்கார் அப்படின்னா அதில் சரி அதில் விடணும். இப்போ பெண்களுக்கு பல விஷயங்கள் ஆர்வம் இருக்கும். அதிகமாக வந்து இப்போ சீரியல் தப்பாக நினச்சக்கூடாது இப்படிலாம் சொல்கிறோமே அப்படின்ட்டு இருக்கிற உண்மையை நான் சொல்கிறேன். நான் அவங்களுக்கு பல விஷயங்களில் ஆர்வம் இருக்கும். சீரியல் பார்க்குறதா இருக்கட்டும், இல்லை ஜவுளி கடைக்கு போய் துணிமணிகள் வாங்குறதா இருக்கட்டும், இல்லை அவங்களுடைய நட்பு வட்டங்களில் அதிகப்படியாக அரட்டை அடிக்கிறதா இருக்கட்டும், இது மாதிரியான விஷயங்கள் நிறைய பொழுதுபோக்கான விஷயங்கள் எல்லாம் தாய்மார்கள் செய்வார்கள். இதில் தவறு ஒன்றும் இல்லை, இது இது இயல்பு தான். அதே மாதிரி ஒரு ஆணுக்கு வந்து இப்படியே அவன் இருந்தா இருக்கு இருந்தா அவன் சினிமாவுக்கு போகிறான், ஜாலியாக ஊரை சுற்றுறான், பார்க்குக்கு போகிறான், அங்கே போகிறான், இங்கே போகிறான், நம்ம வந்து இப்போ கெட்ட பழக்கங்கள் ஈடுபடுறான், நிறையா மது அருந்துறான், இந்த மாதிரி ரொம்ப மோசமான நிலைக்கு போயிட்டான்னா அவனை கண்டிக்கிறது தவறு இல்லை, இந்த மாதிரி போகக்கூடாது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் நல்ல பாதையை நோக்கி போ போ போகக்கூடிய பல ஆண்கள் இருக்கிறாங்க. இது அனுபவத்தில் சொல்கிறேன் நான், என்னுடைய அனுபவம் இல்லை இது. நம்ம ஆசிரமத்திலேயே பல மனிதர்கள் இந்த மாதிரியான அனுபவங்களை என் என்னோடு பகிர்ந்து இருக்கிறாங்க. எப்படின்னா, எங்கள் வீட்டில் அதுக்கு ஒத்துக்க மாட்டேன்றாங்க சாமி அப்படிம்பாங்க. ஏன் சாமி அப்படின்னா, நீங்கள் போயிட்டு தனியாக போய் உட்காடுறீங்க, என்னமோ பண்ணுறீங்க, எங்களுக்கு பார்த்தா பயமாக இருக்குது அப்படின்னு. இதுக்கு பயப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. அவர் நல்ல பாதையை நோக்கி போகிறாரு. அவர் அவர் வந்து குடிக்கலை, அவர் வந்து பொய் சொல்கிறதுக்கு போகல, அவர் திருடலை, அவர் எந்த ஏமாத்து வேலையுமே அவர் செய்யலை. ஆனால் அவர் என்ன என்ன பண்ணுறாருன்னா உண்மையை நோக்கி பயணம் பண்ணுறாரு அவர். அந்த உண்மைனா எது அப்படின்னா, நான் யார் என்ற உண்மையை தெரிஞ்சுக்கிறதா. நான் யார் என்ற உண்மையை தெரிஞ்சுக்கிற பயணத்தில் அவர் ஈடுபட்டிருக்காரு. அதனால தயவு செஞ்சு தாய்மார்கள் வந்து இதுக்கு வந்து கொஞ்சம் ஆதரவு கொடுக்கணும். எதிர்ப்பு தெரிவிக்காதீங்க. எதிர்ப்பு தெரிவிச்சிங்கன்னா இது வந்து உங்களுக்குமே பாதிக்கும். இது இந்த மாதிரியான ஒரு தேடல் உள்ள மனிதர்களை நீங்கள் வந்து புறம் தள்ளாதீர்கள், வெறுக்காதீர்கள். அவர்களை வந்து என்கரேஜ் பண்ணுங்க, டிஸ்கரேஜ் பண்ணாதீங்க. இதுதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். அதனால வந்துட்டு இந்த ஆன்மீகத்தை வந்து குடும்பத்திலிருந்து நிச்சயமாக நிச்சயமாக ஒரு உயர்ந்த நிலையை அடைய முடியும். முடியாதுன்னா ஒன்றுமே கிடையாது. எல்லாமே நான் அதான் சொன்னேன்ல, இறைவனை அடையணும்னா விந்தை விரயம் பண்ணக்கூடாது, விந்தை முழுமையாக சேமிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லையா? அது அப்படிலாம் ரொம்பலாம் அந்த மாதிரிலாம் வந்து இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா தேவையான அளவு தான், அதான் சொல்கிறேன், தேவையான அளவு நம்ம அதை பயன்படுத்தும் போது அதில் எந்த பாதிப்பும் வராது. அளவுக்கு மீறி பயன்படுத்தும் போது தான் இங்கே பாதிப்பு வருது. அதனால் வந்து இதில் எந்த பாதிப்பும் வராது. இது என்னுடைய அனுபவம். அதனால் இந்த இந்த அனுபவத்தை நீங்கள் நம்புவீர்கள் என்று நான் நம்புகிறேன். அதனால் நம்பி நீங்கள் இந்த தாய்மார்களெல்லாம் இந்த இது ஒரு மோசமான பாதை, அபாயகரமான பாதைன்னு நம்ம நினைக்காதீங்க. இது ஒரு நல்ல பாதை. இந்த பாதையில் ஒரு மனிதன் வந்துட்டான் அப்படின்னா, அவன் அதில் நின்றுட்டான் அப்படின்னா உங்கள் குடும்பத்திலேயே வந்து ஒரு ஒரு அமைதி, ஒரு மகிழ்ச்சி, ஒரு ஒரு சந்தோஷம் இதெல்லாம் வந்து நிலவ ஆரம்பிச்சிடும். உங்கள் வாழ்க்கையே மாறி போயிடும். அவ ஒரு ஆள் மாறுறதால உங்கள் குடும்பமே மாறும். உங்கள் குடும்பத்திலேயே வந்து மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். அப்போ இந்த மாற்றத்தெல்லாம் ஏன் வேணான்னு சொல்கிறீங்க நீங்கள்? இதில் என்ன சராசரி மனித வாழ்வில் என்ன என்ன இருக்குது சொல்லுங்கள்? வார வாரம் வந்து வந்து கவிச்சி வாங்கி தின்றதுல என்ன சந்தோஷம் இருக்குது சொல்லுங்கள்? கடைசி வரைக்கும் கவிச்சி வாங்கி தின்னுட்டு நோயில் அவதிப்பட்டு ஆஸ்பத்திரியில் போய் லட்ச லட்சமாக நம்ம கொட்டுறோம். நம்ம இது நமக்கு தேவையா? இதுலேருந்து நம்ம விடுதலை ஆகணும்னு நினைக்கிறோம். இது தவறு ஒன்றும் இல்லையே. இதில் இந்த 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 விடுதலையை ஏன் நீங்கள் வந்து எதிர்க்கிறீங்க, ஆதரிக்க மாட்டேன்றீங்க? நிச்சயமாக நீங்கள் ஆதரிக்க வேண்டும் என்று உங்களை இருகரம் கூப்பி நான் கேட்டுக்கொள்கிறேன்.